மக்களே, ரொம்பயுமே ஒரு முக்கியமான விஷயம், ரொம்ப ரொம்பயுமே ஒரு முக்கியமான விஷயம் மக்களே, நல்லா நோட் பண்ணிக்கோங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, சார்ட் ப்ரிப்பரேஷன் டைம் வந்து மாற்றிட்டாங்க மக்களே. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு முன்னாடி பார்த்தீங்கன்னா வெறும் 4 மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து சார்ட் ப்ரிப்பேர் ஆகும். எல்லா வண்டிகளுக்குமே வந்து 4 மணி நேரத்துக்கு முன்னாடி சார்ட் ப்ரிப்பேர் ஆகும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இந்த கரண்ட் அவைலபிலிட்டியில் வந்து நிறைய டிக்கெட்ஸ் வந்து கேன்சல் ஆகுது அப்படின்றதுனால பார்த்தீங்கன்னா அதை வந்து கடந்த ஜூலை மாதத்துலேருந்து 8 மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து சார்ட் ப்ரிப்பேர் ஆகிற மாதிரி வச்சுருந்தாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ வரையுமே 8 மணி நேரத்துக்கு முன்னாடி சார்ட் ப்ரிப்பேர் ஆகிற மாதிரி அப்படி தான் வச்சுருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 10 மணி நேரத்துக்கு முன்னாடி சார்ட் ப்ரிப்பேர் ஆக போகுது மக்களே. ஸோ அதை இம்ப்ளிமெண்ட்டும் பண்ணிட்டாங்க. இனிமேல் பார்த்தீங்கன்னா சார்ட் ப்ரிப்பரேஷன் டைம் வந்து பேசஞ்சர் வந்து ட்ரெயின் போர்ட் பண்ணுறதுக்கு 10 மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து சார்ட் ப்ரிப்பேர் ஆகி பயணிகள் கையில் வந்துடும். அதே போல் பார்த்திங்கன்னா டைமிங் வந்து காலையில் 5 மணிலேருந்து மத்தியானம் 2 மணி வரையும் ரன் ஆகிற ட்ரெயினுக்கு பார்த்திங்கன்னா முந்தின நாள், அதாவது முந்தின நாளில் நைட்டு 8 மணிக்கே சார்ட் ப்ரிப்பேர் ஆகி வந்துடும். மற்ற ட்ரெயின்ஸ்க்கு எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா 10 மணி நேரத்துக்கு முன்னாடி சார்ட் ப்ரிப்பேர் ஆகும் மக்களே. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. காலையில் 5 மணிலேருந்து மத்தியானம் 2 மணி வரை ஓடுற ட்ரெயின்ஸ்க்கு மட்டும்தான் முந்தின நாள் நைட்டு 8 மணிக்கு சார்ட் ப்ரிப்பேர் ஆகும். மற்ற எல்லா ட்ரெயினுக்குமே பார்த்திங்கன்னா 10 மணி நேரத்துக்கு முன்னாடி சார்ட் ப்ரிப்பேர் ஆகிடும்.